எஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் எல்லாம் ப்ரெஸ்
தாஜ் மருத்துவமனையில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் ஓர் புதிய சாதனை. மதுரை கே நகரில் உள்ள தாஜ் மூட்டு மாற்று மருத்துவமனையில் நவீன ரோபோட்டிக் கருவியை பயன்படுத்தி வலி இல்லாமல், ரத்த சேதம் இல்லாமல் 100 நோயாளிகளுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டு முற்றிலும் குணமடைந்த மருத்துவ பயனாளிகளை பாராட்டி ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு மருத்துவமனை சார்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நவீன ரோபோட்டிக் கருவி மூலம் மூட்டுமாற்று அறுவை சிகிச்சை செய்வது குறித்து மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் தீப் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
எல்லாருக்கும் கூப்பிட்டுருக்கோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து இது ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு ரொபோட்டிக் கருவி, ஒரு கணினி கருவி. ஸோ ரொபோட்டிக் கருவியில வந்து ரொபோட்டிக் கருவி யூஸ் பண்ணி நம்ம மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஹை ப்ரெசிஷன் அண்ட் ரொம்ப ஒரு பெயின்லெஸ் சர்ஜரின்ற அளவுக்கு, அதே மாதிரி பிளட்லெஸ் சர்ஜரின்ற அளவுக்கு இப்போ நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம வந்து முன்னாடி இருந்த அளவுக்கு அந்த பெயின் எல்லாமே குறைஞ்சு இப்போ வந்து பயங்கர கம்மியான பெயினில் நாங்கள் ஆப்ரேட் பண்ணி இமீடியட்டாக பேஷண்ட் நடக்கிற அளவுக்கு ஒரு நம்ம வந்து கணினி இது சயின்டிஃபிக் முறையில் நம்மளால் இது பண்ண முடியுது. இது வந்து நமக்கு ஒரு 100 பேஷண்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சக்ஸஸாக தோணுது. இந்த ஒரு வருஷத்துல, ஒரு வருஷமாகுது நம்ம இந்த மிஷினை நம்ம இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணி, இந்த ஒரு வருஷத்துல வந்து இந்த மிஷின் வந்து நமக்கு 100 பேஷண்ட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக 100 பேஷண்ட்ஸும் எல்லாருமே they are doing very well with all the best care நம்ம இங்கே கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக வந்து உங்களுக்கு பேஷண்ட்ஸோட குரூப்பில் வந்து முக்கியமாக ஃபியூ பேஷண்ட்ஸ் மட்டும் இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்க. நாங்கள் அவங்கள ஆனர் பண்ணுற விதமாக நாங்கள் இன்னைக்கு கூப்பிட்ருக்கோம். அண்ட் எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு ஷீல்டு கொடுத்து ஆனர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். அண்ட் இந்த மீட்டிங் அந்த ஒரு ஃபங்க்ஷனையும் நாங்கள் வந்து பண்ணணும். ஏன்னா அவங்க இல்லாமல் நாங்கள் கிடையாது. இவங்க எல்லாருமே அவங்களோட பயத்தை தாண்டி, ஒரு பயம் இருக்குது, இவங்க இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கான பயம் இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கான இன்னொரு ஒரு நோக்கமும் அதான், அந்த பயத்தை தாண்டி எல்லாரும் இந்த ஆப்ரேஷன் பற்றி யோசிக்கணும். ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷனுக்கு வந்து மெட்ராஸ் இல்லைன்னா கோயம்புத்தூர் இல்லைன்னா நார்த்து கூட வடநாடு கூட நிறைய பேர் போய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ நம்ம இது மதுரையிலேயே இவங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற போது நமக்கு வந்து மக்களுக்கு ஒரு கன்வீனியன்ஸும் ஒரு கம்ஃபர்ட்டும் கிடைக்குது. And at the same time நம்ம என்ன வந்து வெளிநாட்டில் எல்லாமே பண்ணக்கூடிய அதே ப்ரொசீஜர் மூலமாகவும் அதே அட்வான்ஸ்மெண்ட் மூலமாகவும் நம்மளால இங்கே மதுரையில் கொடுக்க முடியுது அப்படிங்கிறது வந்து இன்னும் நிறைய பேரை வந்து போய் சேரணும். அண்ட் அதே நேரத்தில் வந்து இன்னும் நிறைய மக்கள் அந்த பயத்திலேருந்து வெளியில வந்து அவங்களோட கம்ஃபர்டபுள் லிவிங் லைஃப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம். அண்ட் நான் வந்து இந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கிற ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிற என்னோட முக்கியமான சந்தோஷமான பேஷண்ட்ஸ் எல்லாரையுமே நான் இந்த இதில் வந்து நான் ஒரு வரவேற்று நாங்கள் கூப்பிட்டதுக்காக இவங்க இங்கே வந்து எங்களுக்காக ஒரு சிறப்பு இந்த விழாவை சிறப்பிச்சதுக்காக நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் உங்களுக்கே தெரியாதுன்னு நினைக்கிறேன், இப்போ வந்து நம்ம 100 கேஸ் பண்ணிட்டோம். இல்லை 100 ஆப்ரேஷன் பண்ணி இப்போ நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பகிரும்போது தான் இவங்க எல்லாருக்குமே தெரியும். இது நீங்கள் இவ்வளோ நாளாக என்ன கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, என்ன ஒரு இதில் இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது புரிஞ்சாதான் பேஷண்ட்ஸோட பயங்கள் இன்னமும் வந்து அதை தெளிஞ்சு இன்னமும் நம்ம அவங்க வெளியில வந்து அவங்க நமக்காக they will come out and get this surgery done. இது வெளிநாட்டுல எல்லாம் ரெகுலராக பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸ். பட் இன்னமும் நம்ம ஊர்ல வந்து இன்னமும் அந்த பயத்திலேயே உட்காந்துருக்காங்க. இன்ஃபேக்ட் வடநாட்டுல இன்னும் நிறைய பேருக்கு அது வந்து தெரிஞ்சு நிறைய பேர் அதுல பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இன்னமும் அந்த விஷயத்துல இருந்து பயத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு பயம். Thank you.
தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தேன் முழங்கால் வலிக்கு. அது இன்ஜெக்ஷன்லாம் மூட்டில் போட்டோம், அது சரி வரல. ஆப்ரேஷன் தான் சக்ஸஸ் ஆகுன்ட்டாங்க. ரெண்டு காலுமே பண்ணியிருக்கேன், ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரெகுலராக எப்பயும் போலவே நடக்கிறேன், எல்லா வேலையும் செய்கிறேன். ரொட்டீன் லைஃப் நல்லா இருக்கு.
இந்த ஆப்ரேஷன் காப்பீடு ஆமாம். இது இல்லாம மேனுவல் ஆப்ரேஷன் மட்டும் தான் காப்பீடு. ரோபோட்டிக் ஆப்ரேஷன்ங்கிறது வந்து காப்பீடு கிடையாது.
என் ஃப்ரெண்டு, என் மகனோட ஃப்ரெண்டு சார், அதுலேருந்து நாங்கள் இவங்க ஆட்டோ பண்ணனால இங்கே வந்து பார்த்தோம்.
சார் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
வலியெல்லாம் இல்லை, நல்லா தான் ரொட்டீன் லைஃப் வந்து நல்லா தான் நடக்கிறேன். நல்லா வேற இறங்க எல்லாமே. 1 இயர் ஆயிடுச்சு. இன்னும் 20 டேஸ் இருக்கு. போன வருஷம் மார்ச்சில் பண்ணேன்.
நான் இங்கிருந்து காமாட்சிபுரம் கிராமத்திலிருந்து வசித்து வருகிறேன். நான் அரசு பணி ஓய்வு பெற்றவன். ஒரு 15 வருடமாக எனக்கு வந்து கால் வலியில் ரொம்ப சிரமப்பட்டேன். நடக்க முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம், போக முடியாது. காலை ஒரு பொசிஷன் வந்து போக முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் இந்த டாக்டர் ஹாஸ்பிட்டல் நெட்டில் பார்த்து 5 ஸ்டார் ரேட்டிங் இருந்துச்சு. அப்புறம் டாக்டரை வந்து விசாரித்து ஒரு எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாரு. என்னோடய பயத்தெல்லாம் நீக்கிட்டு என் கால் இருக்க இருக்க அப்படியே அகலமாக போயிட்டே இருந்துச்சு. நேரம் இருந்த கால் வந்து அகலமாக போயிட்டு இருந்துச்சு. எனக்கு வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. சார் டாக்டர் நிறுவனர் டாக்டர் வினோத் சாரை பார்த்து அந்த பயத்தெல்லாம் போக்கி முதல் முதல்ல நான் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை இங்கே பண்ணாங்க.
இவங்க தான் முதல் பேர். அந்த தைரியத்தில் அவங்க தான்
ஒரு வருடம் ஆயிடுச்சு. போன நவம்பரில் பண்ணது இந்த நவம்பர் ஒரு வருடம் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப நல்லா நடக்கிறேன், வலி இல்லாமல் இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நன்றி.
முன்னாடியே நாங்கள் பண்ணது இல்லை. ரோபோட்டிக் அது வந்து கோயில் அர்ச்சகர், என் பேர் கமல்சார். நான் வந்து 1992லேருந்து மூட்டு வலியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். 1922ல் அஞ்சாம் வகுப்புல வந்து பண்ணி நாலு நாள் இப்போ கோயில் படி எல்லாமே ஒரு நாளைக்கு 300 படி.
இங்கே பாருங்க.